ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உத்தரப்பிரதேசத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பா.ஜ. ஆட்சி நடக்கிறது. அங்கே கிரிமினல் குற்றங்களுக்கு எதிராக Yogi Adityanath பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அந்த வரிசையில் ஜாதி அடிப்படையிலான அரசியல் பேரணிகள், பொதுக்கூட்டங்களுக்கு அதிரடியாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து கலெக்டர்கள், செயலர்கள், போலீஸ் துறை தலைவர்கள் ஆகியோருக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் பத்து முக்கியமான அம்சங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக ஜாதி பாகுபாடுகளை களைய வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் அழுத்தமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. வாகனங்களில் ஜாதி பெயர்கள், வாசகங்கள் அல்லது ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டிருந்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு மோட்டார் வாகன சட்டத்தின்படி அபராதம் விதிக்கும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் தொடர்புடைய வழக்குகளுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச அரசின் இந்த உத்தரவு அரசியல் கட்சிகளை அதிர வைத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் சட்டசபை தேர்தல் வரவுள்ள நிலையில் அரசின் இந்த உத்தரவு ஜாதி அடிப்படையில் மக்களை அணுகுவதற்கு முட்டுக்கட்டை போடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஆளும் பாஜ கூட தடுமாறக்கூடும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள சுற்றறிக்கை மலைக்க வைக்கிறது. இதன்படி போலீஸ் ஆவணங்களிலிருந்து ஜாதி குறித்த பதிவுகள் நீக்கப்பட வேண்டும். கைது செய்வது, தேடுதல் உத்தரவு உட்பட எந்த ஒரு போலீஸ் ஆவணங்களிலும் ஜாதி குறிப்பிடக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன்களில் உள்ள நோட்டீஸ் பலகைகளிலும் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது. போலீஸ் இணையதளத்திலும் ஜாதி என்ற பகுதி இருந்தால் அதை நீக்கி புதுப்பிக்க வேண்டும். இல்லையெனில் அந்த பகுதியை நிரப்பாமல் விட்டுவிட வேண்டும். கைது செய்யப்படும் குற்றவாளியின் தந்தை, தாய் பெயர் இடம்பெறலாம். ஆனால் வழக்கு குறிப்புகளில் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது. ஜாதி அடையாளத்தை பெருமைப்படுத்தும் பதாகைகள் எங்கும் இருக்கக்கூடாது. நகரங்கள், கிராமங்களில் அப்படியான பதாகைகள் வைக்கப்பட்டால் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும். குறிப்பிட்ட ஜாதியினர் நிறைந்த பகுதி என எந்த இடத்தையும் அடையாளப்படுத்தக்கூடாது. ஜாதி அடிப்படையிலான பேரணிகள், பொது நிகழ்வுகள் மாநிலம் தழுவிய அளவில் தடை செய்யப்படுகின்றன. சமூக ஊடகங்களிலும் ஜாதியை பெருமைப்படுத்தும் அல்லது வெறுப்புணர்வை தூண்டும் எந்த பதிவும் இடம்பெறக்கூடாது. எனவே இந்த விவகாரத்தில் சமூக ஊடகங்களையும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். ஆன்லைன் மூலம் ஜாதி அடிப்படையில் பகையை தூண்டுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு உடனடியாக கடைபிடிக்கப்படுவதை உயரதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். அரசின் புதிய கொள்கை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என அரசு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் ஜாதி பாகுபாடுகளை நீக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடந்த பதினாறில் AllahabadHighCourt உத்தரவிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து பொது அமைதி மற்றும் தேசிய ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் Yogi Adityanath அரசு இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது.